வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதத்தில் நிகழவிருக்கும் குரு பகவானாகப்பட்டவர் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். அவர் மிதுன ராசியில் ஒருவரிடம் அமர்ந்து கொண்டு பன்னெண்டு ராசிகளுக்கும் என்ன செய்வார் என்பதை பற்றி ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி தனித்தனியாக நமது சேனலிலே பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். அதற்கு உண்டான பரிகாரங்கள் என்ன என்பதை பற்றி இன்றைய தினம் தனுர் ராசி, மகர ராசி, கும்பராசி, மீன ராசி மெய்யன்பர்களுக்கு எப்படி இரு என்ன செய்ய வேண்டும் பரிகாரங்கள் என்பதை பற்றிய முழு விளக்கம் தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகிய அனை ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். விஸ்வாவசு தமிழ் வருஷம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தாறு, ஆங்கில வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு. குரு பெயர்ச்சி பலன்கள் பரிகாரங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு. நமது சேனலில் இன்றைய பதிவானது வரவிருக்கும் விஸ்வாவசு தமிழ் வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டு ஒன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் பதினொன்று அஞ்சு ஐ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் சரியாக ஒரு மணி எட்டு நிமிடத்திற்கு குரு பகவானாகப்பட்டவர், அதாவது நவக்கிரகங்களிலேயே முழுவதும் சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய பிரகஸ்பதி பகவான் குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த குரு பகவானாகப்பட்டவர் விஸ்வாவசு தமிழ் வருஷம் சித்திரை மாதம் முதல் பராபவ வருஷம் வைகாசி மாதம் வரை ஒரு வருட காலத்திற்கு மிதுன ராசியில்தான் சஞ்சாரம் செய்வார், அதாவது இருப்பார். அதனால் ஒரு வருட காலத்திற்கு இந்த குரு பகவானாகப்பட்டவர் மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு பன்னிரண்டு ராசிகளுக்கும் பரிகாரங்கள் என்ன என்பதை பற்றிய விளக்கத்தில் இன்றைய ராசியானது தனுர் ராசி, மகர ராசி, கும்பராசி, மீனராசி என்பர்கள் இந்த குரு பெயர்ச்சி பரி பரிகாரங்கள் பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சாத் ஸ்ரீ நவகிரகத்திலேயே முழுவதும் நூறு சதவிகிதம் சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய ப்ரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவான் மற்றும் தட்சிணாமூர்த்தி சுவாமியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் நாள் நவக்கிரகத்திலேயே முழுவதும் நூறு சதவீதம் சுப சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய ப்ரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவானாகப்பட்டவர் ரிஷபராசியும் மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். அதனால் தனுர் ராசி மெய்யன்பர்கள், மகர ராசி, கும்பராசி, மீனராசி மெய்யன்பர்கள் அனைவருக்கும் உள்ள பரிகாரம்தான் இன்றைய பதிவு. இதற்கு முன்னதாக எந்த கிரகங்கள் பெயர்ச்சியானாலும் சரி, ஒரு குடும்பத்தில் தாயார் தகப்பனார் ஆகியோர் இருக்கிறீர்கள். உங்களது ஜாதகத்தில் தற்சமயம் உங்களுக்கு குழந்தைகளே இல்லை என்றால், உங்களுக்கு நன்றாக இருக்குமேயானால் இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு நல்லதே நடக்கும். உங்களுக்கு சம்சாரத்துக்கு கெடுதலாக இருந்தால் உங்களுக்கு சற்று பின்னடைவு ஏற்படும். அதேபோல் இருவருக்குமே நல்லதாக இருந்தால் அதிக பலத்தை கொடுக்கும், பிரமாதமாக இருக்கும். இருவருக்குமே இந்த குரு பெயர்ச்சியோ எந்த கிரக பெயர்ச்சியோ சரியில்லை என்றால் அது உங்களை கண்டிப்பாக நிச்சயமாக வாட்டி எடுக்கும். ஆனால் அதே சமயம் உங்களுக்கு ஆண் குழந்தை பிள்ளைகள், அதாவது பெண் குழந்தையாக இருந்தால் அது அவளோட சரி, உங்களுக்கு ஆண் குழந்தை இருக்குமே ஆனால் புத்திரன், அந்த புத்திரனாகப்பட்டவர் அவருக்கு உங்கள உங்களுடைய பையனுக்கு இந்த எந்த கிரகங்களினுடைய பெயர்ச்சியாக இருந்தாலும் நல்லதாக இருந்தால், உங்களுக்கும் நல்லதாக இருந்தால் பல கோடி சுப யோகங்களை கொடுக்கும். உங்களுக்கு நன்றாக இல்லாமல் இருந்து உங்களது பையனுக்கு நன்றாக இருந்தால் அவனுடைய மூலமாக உங்களுக்கு ஒரு ஐம்பது சதவீதம் பிரமாதமாக நன்றாக வேலை செய்யும். ஆனால் உங்களுக்கும் நன்றாக இல்லை, உங்களது பையனுக்கும் நன்றாக இல்லை என்று எடுத்துக்கொள்ளுமேயானால் கண்டிப்பாக நிச்சயமாக பின்னடைவானது ஏற்படும். இதுதான் வேத தர்மசாஸ்திரத்தின் விதி, ஜோதிட விதி. அதை முதலில் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். எங்களுக்கெல்லாம் நன்னா இருக்குன்னு சொன்னேன், நாங்கள் அவஸ்தைப்படுறோமே அப்படின்னா காரணம் என்னன்னாக்கா உங்கள் பையனுக்கு சரி இருக்காது, எல்லாம் உங்கள் சம்சாரத்துக்கு சரி இருக்காது. யாருக்கு எது நன்றாக இருக்கிறது என்று முழுக்கவும் அலசி பார்க்க வேண்டும். இனி பதிவிற்கு போவோம்.
தனுர் ராசி மெய்யன்பர்களே, உங்களது ராசிக்கு சமசப்தமாக இருக்கக்கூடிய கலத்தரஸ்தானத்திலே பிரகஸ்பதி கிரக பகவான் அமர்ந்து கொண்டு உங்களது ராசிக்கு பதினோராம் லாபஸ்தானமாக இருக்கக்கூடிய துலா ராசியை தனது ஐந்தாம் பார்வையாகவும், உங்களது ராசிக்கு ஆட்சி பலம் பெற்ற இந்த குரு பகவான் உங்களது ராசியை தனது ஏழாம் பார்வையாகவும், உங்களது ராசிக்கு ஐந்தாம் இடமாக இருக்கக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்தை தனது ஒன்பதாம் பார்வையாகவும் பார்க்கப் போகிறார். தனுர் ராசி மெய்யன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சிக்கு உங்களுக்கு பரிகாரமே தேவையில்லை. இருந்தாலும் உங்களது குடும்பத்தில் மற்றவர்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்த்துக் கொள்ளுங்கள். அப்படி பரிகாரம் செய்ய வேண்டும் என்று இருக்கக்கூடிய பட்சத்தில் தங்களது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கே நவக்கிரகங்களில் இருக்க இருக்கக்கூடிய பிரகஸ்பதி கிரகவான் குரு பகவானுக்கு ஒரு தீபத்தையும், தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கு ஒரு தீபத்தையும், அதாவது நெய் அல்லது நல்லெண்ணெய் இதில் தான் தீபம் போடணும். மஞ்சள் புஷ்பம் வாங்கி சாற்றி கருப்பு கொண்டக்கடலையில் சுண்டல் செய்து அதை அங்கு நைவேத்தியம் செய்து பக்தர்களுக்கு கொடுங்கள். ஒரு வாரம் செய்தால் போதும், ஒரு வியாழக்கிழமை செய்தால் போதும் பெயர்ச்சியான பிறகு. இதே மகர ராசி மையன்பர்களே, உங்களது ராசிக்கே மறைவுஸ்தானமாக இருக்கக்கூடிய ஆறாம் இடத்தில் அமரக்கூடிய குரு பகவான் உங்களது ராசிக்கு பத்தாம் இடமாக இருக்கக்கூடிய தொழில் ஸ்தானத்தை தனது ஐந்தாம் பார்வையாகவும், உங்களது ராசிக்கே விரயஸ்தானமாக இருக்கக்கூடிய தனுர் ராசியை தனது ஏழாம் பார்வையாகவும், உங்களது ராசிக்கு இரண்டாம் இடமாக இருக்கக்கூடிய தனஸ்தானத்தை குடும்பஸ்தானத்தை தனது ஒன்பதாம் பார்வையாகவும் பார்க்கிறார். இதனால் உங்களுக்கு ஒன்பதாம் பார்வையாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு தொழில் இடமாற்றம் ஏற்படும். பத்தாம் இடத்தை தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதினால் உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படும், பதவி உயர்வு வரும், எல்லாமே கிடைக்கும். ஆனால் விரயஸ்தானத்தை பார்க்கும் பொழுது பணமானது விரயமாகும். அதே சமயம் உங்களது இரண்டாம் இடமாக குடும்பஸ்தானத்தை அவர் பார்ப்பதினால் அங்கு சனீஸ்வர கிரக பகவான் ஏற்கனவே உங்களுக்கு தற்போது ஏழை வருடத்து சனி பூர்த்தியாகக்கூடிய நேரமாக இருக்கிறது. இந்த சனீஸ்வர கிரக பகவான் விஸ்வாவசு (விசுவாவசு) வருஷம் மாசி மாதம்தான். இது ரிஷிகளால் ஏற்பட்ட உண்மை. மாசி மாதம்தான் இவர் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதோட சித்திரை மாதத்தில் ராகு பகவான் சனீஸ்வர பகவானோட சேர்க்கையாகிறார். ராகு ராகுவும் சனியும் சேர்க்கையாகக்கூடாது. குடும்பத்தில் குழப்பங்கள் உண்டாகும். இந்த குழப்பங்கள்லாம் உங்களுக்கு உண்டாகக்கூடாது அப்படின்னு நினைச்சேன்னா மகர ராசி மெய்யன்பர்களே, இவருடைய தசாவானது பதினாறு வருஷம். இந்த பதினாறு வருடமும் இந்த பதினாறு வருஷமாக இருக்கிறதுனால நீங்கள் பதினாறு வியாழக்கிழமை குருவாரத்தில் உங்களது அருகாமையில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கே நவகிரகத்தில் இருக்கும் குரு பகவானுக்கும் தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கும் தீபம் போட்டு, அதாவது நெய்யில் ஏற்ற வேண்டும் அல்லது நல்லெண்ணெயில் ஏற்ற வேண்டும். மற்ற ஐந்து எண்ணெய்கள் கலந்ததில் கண்டிப்பாக ஏற்றக்கூடாது. அகல் நீங்கள் தான் வாங்கிட்டு போகணும். கோவிலில் இருக்கிற அகலில் ஏற்றக்கூடாது. அப்படி பதினாறு வாரங்கள் செய்து ஒவ்வொரு வாரமும் குரு பகவானுக்கும் தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கும் மஞ்சள் கல் மஞ்சள் நிறத்தில் புஷ்பம் வாங்கி கொடுத்து, அதாவது சாமந்தி புஷ்பம் வாங்கி கொடுத்து, கருப்பு கொண்டக்கடலை அந்த கொண்டக்கடலையில் சுண்டல் செய்து பக்தர்களுக்கு விநியோகம் செய்யுங்கள். பதினாறு வாரமும் இந்த பிரகஸ்பதி பகவான் குரு பகவானாகப்பட்டவர் பிரம்மாவினுடைய புதல்வன், பிராமணன், அந்தணன். ஆகவே வேதம் படித்த பிராமணருக்கு ஒவ்வொரு வாரமும், அதை நீங்கள் எந்த பிராமணனுக்கு வேணால் கொடுக்கலாம், ஒவ்வொரு வாரமும் மஞ்சள் நிறத்தில் ஒன்பதுக்கு ஐந்து வஸ்திரம் வேஷ்டி வாங்கி அதை ஒரு தாம்பாளத்தில் வைத்துவிட்டு உங்களால் முடிந்த அளவுக்கு கருப்பு கொண்ட கடலை வாங்கி வைத்து வெத்தலைப்பாக்கு, பழம், முழு தேங்காய் தட்சணை வைத்து அவரது திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து கொண்டு வாருங்கள். நிச்சயமாக பிரகஸ்பதி பகவானுடைய நூறு சதவீதம் பலனை அல்லது ஓரளவுக்காவது நல்ல பலன், அதாவது நமக்கு ஆபத்து வரும், வராமல் போயிடும், தப்பிச்சுக்கலாம் நீங்கள். கும்பராசி மெய்யன்பர்களே, உங்களது ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமாக இருக்கக்கூடிய இடத்திலே இவர் அமரப்போகிறார்.
பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இவர் போய் அமர போகிறார். ரொம்பவும் நல்லது. அந்த பூர்வ புண்ணியஸ்தானத்திலே அமர்ந்து கொண்டு உங்களது ராசிக்கு பாக்கியஸ்தானமாக இருக்கக்கூடிய ஒன்பதாம் இடமாக இருக்கக்கூடிய துலா ராசியை தனது ஐந்தாம் பார்வையாகவும் உங்களது ராசிக்கு லாபஸ்தானமாக இருக்கக்கூடிய தனு ராசியை தனது ஏழாம் பார்வையாகவும் தங்களது ராசியை தனது ஒன்பதாம் பார்வையாகவும் பார்க்க போகிறார். இப்போ பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்றது நல்லது. உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை அவர் பார்க்கிறார், லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார், நன்னா இருக்கு. ஆனால் உங்களது ஜென்மத்தையும் அவர் பார்க்கிறார் தனது ஒன்பதாம் பார்வையாக. அந்த இடத்துல தான் ஒரு கேள்விக்குறி. ஏற்கனவே ஏற்கனவே உங்களுக்கு வந்து ஜென்மத்தில் வந்து சனீஸ்வரன் உட்காந்துருக்கார். அவர் கூட ராகுவும் வந்து சேர போகிறார். சனி ராகு சேர்க்கை ஏற்பட போகிறது. இந்த சனி பெயர்ச்சியானது உங்கள் ராசியை விட்டு அவர் வந்து கும்பராசியை விட்டு மீனராசிக்கு விஸ்வாவசு தமிழ் வருஷம் மாசி மாதம் தான் பெயர்ச்சி ஆகிறார். அதுவரையில் அதில் தான் இருப்பார். அப்போ இந்த ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கும்போது என்ன ஏற்படும்? உங்களுக்கு உடலில் வியாதி வரும், வாகனத்தில் ஜாக்கிரதையாக செல்லணும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய பலவிதமான சூழ்நிலைகள்லாம் இருக்குது. இதற்குண்டான பரிகாரம் என்ன? இவ இந்த குருபகவானுடைய தசாவானது பதினாறு வருஷம். இந்த பதினாறு வருஷமும் பதினாறு வருஷமாக இருக்கிறதுனால பதினாறு குருவாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு உங்களது அருகாமையில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு சென்று தாங்கள் அங்கே இருக்கக்கூடிய நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு ஒரு தீபத்தையும் தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கு ஒரு தீபத்தையும் ஏற்றி வைத்து மஞ்சள் புஷ்பம் சாமந்தி துலுக்க சாமந்தி இல்லாமல் மஞ்சள் புஷ்ப மாலையை வந்து அவருக்கு சாத்தி உங்களால் முடிய அளவுக்கு கண்ட கருப்பு கொண்ட கடலை, அந்த கடலையை வந்து உங்கள் வீட்டிலேயே நல்லா பிரமாதமாக வேக வச்சு சுண்டலாக்கி அதை கொண்டு போய் நைவேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துட்டு வாங்கும். அதே சமயம் பதினாறு வாரமும் பதினாறு வாரமும் ஆகவே கும்பராசி மெய்யன்பர்களே, பதினாறு ஒவ்வொரு வியாழக்கிழமை என்றும் இந்த குரு பகவானாகப்பட்டவர் பிரகஸ்பதி கிரக பகவான் சாட்சாத்து பிரம்மாவனுடைய புதல்வன், பிராமணர், அந்தணர். ஆகவே வேதம் படித்த பிராமணருக்கு பதினாறு வாரம் ஒவ்வொரு வாரமும் மஞ்சள் நிறத்திலே ஒன்பதுக்கு ஐந்து வஸ்திரம் வேஷ்டி, உங்களால் முடிந்த அளவு கொண்டகடலை, வெத்தலைப்பாக்கு பழம், முழு தேங்காய் வைத்து தட்சணையை வைத்து உங்களால் முடிந்த அளவுக்கு தட்சணையை வைத்து அவரது திருப்பாதங்களை பிரகஸ்பதி கிரக கிரக பகவானாக பிரார்த்தனை செய்து கொண்டு அவர் திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து கொள்ளுங்கள். இதனால் உங்களுக்கு பலவித சௌகரியங்கள் ஏற்படும் நிச்சயம். அதே சமயம் ஒவ்வொரு மிருக குருவாரமும் ஐந்து பேருக்கு ஐந்து ஐந்து இட்லி பார்சல், நீங்கள் உங்கள் வீட்டிலே செய்வீங்களோ இல்லை கடையில் வாங்குவேளோ, இட்லியாக வாங்கி இந்த பதினாறு வாரமும் தானம் பண்ணுங்கோ. அவளை வந்து பைசான்னு கொடுக்காம இந்த இட்லியை வந்து கொடுத்துட்டு வாங்கோ. இட்லி தான் கொடுக்கணும், வேறு எதுவும் கொடுக்கக்கூடாது. ஆளுக்கு அஞ்சு அஞ்சு இட்லி கணக்கு, அதை தான் செய்யணும். கும்பராசி மெய்யன்பர்களே, இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய தாக்கத்தை அவர் நீக்கி பிரம்மாண்டமாக உங்களை வைத்துக் கொள்வார், இதில் சந்தேகம் இல்லை. அதே சமயம் மீனராசி மெய்யன்பர்களே, உங்களது ராசிக்கே நான்காம் இடமாக இருக்கக்கூடிய மிதுன ராசியிலே இந்த பிருகஸ்பதி பகவான் அமரப்போகிறார். அவர் அதிலே அமர்ந்து கொண்டு உங்களது ராசிக்கு எட்டாம் இடமாக இருக்கக்கூடிய அஷ்டமஸ்தானத்தை தனது ஐந்தாம் பார்வையாகவும், உங்களுக்கு தொழில் ஸ்தானமாக இருக்கக்கூடிய பத்தாம் இடத்தை தனது ஏழாம் பார்வையாகவும், உங்களுக்கு விரயஸ்தானமாக இருக்கக்கூடிய கும்ப ராசியை தனது ஒன்பதாம் பார்வையாகவும் இந்த குரு பகவான் பார்க்க போகிறார். ஆகவே மீனராசி மெய்யன்பர்களே, இக்கட்டான ஒரு கால சூழ்நிலை. ஆனால் உங்கள் ராசிக்கே அவர் ஆட்சி பலம் பெற்றவர். இதற்குண்ட பரிகாரம் என்ன மீனராசி மெய்யன்பர்களுக்கு? அதே போலத்தான் இவருடைய தசாவானது ஒவ்வொரு மனிதனுக்கும் பதினாறு வருஷம் பதினாறு வியாழக்கிழமை உங்களது அருகாமையில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய பிரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவானுக்கு ஒரு தீபத்தையும் தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கு ஒரு தீபத்தையும் அது நெய்யிலேயோ அல்லது நல்லெண்ணெயிலேயோ ஏற்றி இருவருக்கும் மஞ்சள் புஷ்பம் சாற்றி கருப்பு கொண்ட கடலையில் தாராளமாக சுண்டலாக செய்து பக்தர்களுக்கு விநியோகம் செய்துவிட்டு வாருங்கள். பதினாறு வருடம் பதினாறு வியாழக்கிழமை என்று மட்டும். இந்த பதினாறு வியாழக்கிழமை செஞ்சால் போகிறோம், அதுக்கப்புறம் செய்யணும்னு அவசியம் இல்லை. அதே சமயம் இந்த பதினாறு வியாழக்கிழமையும் இந்த குருபகவானாகப்பட்டவர் பிரம்மாவினுடைய பிள்ளை, அந்தணர், பிராமணன். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு வேதம் படித்த பிராமணருக்கு ஒம்போதுக்கு ஐந்து வஸ்திரம், அதாவது மஞ்சள் நிறத்தில் வஸ்திரம் வாங்கி வேஷ்டியை வாங்கி அந்த வேஷ்டியில் கருப்பு கொண்டக்கடலை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வாங்குங்கோ. வெத்தலை பாக்கு பழம் முழு தேங்காய் வைத்து தட்சிணையை வைத்து தங்களால் முடிந்த அளவுக்கு தட்சிணையை வைத்து அந்த பிராமணருடைய திருப்பாதங்களில் தங்கள் தான் பிரகஸ்பதி கிரக பகவான் என்று உங்கள் மனதில் நினைத்து கொண்டு அவருக்கு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அஷ்டமஸ்தானத்திலிருந்து கண்டிப்பாக விடுபடலாம். உத்தியோகத்தில் மிகவும் கவனமோடு இருக்க வேண்டும். விரயஸ்தானத்தில் வர விரயமானது கட்டுக்குள் இருக்கும் இதை செய்தீர்களேயானால். ஆனால் அதே சமயம் மீனராசி மெய்யன்பர்களே, தங்களது இந்த பதினாறு வியாழக்கிழமையும் உங்களால் முடிந்தவரை ஒரு ஏழு பேருக்கு, அப்படி இல்லை என்றால் ஒன்பது பேருக்கு அவர்களுக்கு அன்னதானம் செய்யுங்கள். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சாப்பாடாகவே வாங்கி போடலாம். கூடவே கூட்டும் போய் அவளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். இல்லையா உங்கள் வீட்டிலேயே சாப்பாடு செஞ்சு தயிர் சாதமோ இல்லை சாம்பார் சாதமோ எதையாவது செஞ்சு அவளுக்கு கொடுத்துட்டு வரலாம். ஆனால் ஏழு பேர் இல்லைன்னா ஒம்பது பேருக்கும் கொடுக்கணும். அதுதான் விசேஷம். ஆகவே அனைவரும் இந்த குரு பெயர்ச்சி பரிகார பலனை பார்த்து தனுர் ராசி, மகர ராசி, கும்பராசி, மீனராசி மெய்யன்பர்கள் அதன் பரிகாரம் கடைபிடித்து கொண்டு சாட்சாத் நவகிரகத்திலேயே முழுவதும் நூறு சதவீதம் சுபகிரகமாக இருக்கக்கூடிய பிரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவான் தட்சிணாமூர்த்தி சுவாமியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.